வணக்கம் வீவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அதிகாலை நடைபயிற்சி மேற்கொள்வதனால் ஏற்படக்கூடிய எட்டு விதமான நன்மைகள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே walking மேற்கொள்கிறது அப்படிங்கிறது இடுப்பளவு மற்றும் தொப்பை பெருமளவு குறையிறதோட உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு வாழ்நாளோட எண்ணிக்கையும் கூடும். தினமும் முப்பது நிமிடம் நடப்பதன் மூலமாக நல்ல மனநிலை உணர வைக்கும் எண்டோபின்களின் வெளியீடு அதிகரித்து மன அழுத்தம் மற்றும் பதட்டம் ஏற்படுவது குறையும். இப்போது அதிகாலை நடைபயிற்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை பார்க்கலாம். முதலாவதாக இதய நோய். தினமும் நடைபயிற்சி மேற்கொள்பவருக்கு மாரடைப்பு ஏற்படுவது பாதியாக குறையுது. அதிகாலை நடைபயிற்சி முக்கியமாக இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறதுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும். ரெண்டாவதாக நோய் எதிர்ப்பு சக்தி. அதிகாலை நடைபயிற்சி இதயம் மற்றும் நுரையீரலின் வலிமையை அதிகரிப்பதன் மூலமாக நடைபயிற்சி நீண்ட மற்றும் கடினமான உடற்பயிற்சி செய்வது மட்டுமல்லாமல் சோர்வடையாமல் அன்றாட பணியை செய்வதற்கும் உங்களோட திறனை அதிகரிக்கிறதுக்கும் உதவும். இதனால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், அதோட நோய்கள் வராமலும் தடுக்கும். மூன்றாவதாக உயர் ரத்த அழுத்தம். தினமும் நடைபயிற்சி மேற்கொள்பவருக்கு உயர் ரத்த அழுத்தம் குறையும், இதயம் மிகவும் திறம்பட செயல்பட வைக்கும். நான்காவதாக நல்ல கொழுப்பு. வழக்கமாக நடைபயிற்சி மேற்கொள்பவருக்கு இரத்தத்தில் நல்ல கொழுப்பின் அளவு அதிகரிக்கும், மாரடைப்புக்கான வாய்ப்புகளையும் குறைக்கும். அடுத்ததாக ஆரோக்கியமான மூட்டுக்கள். நீங்கள் அதிகாலையில் பெறும் ஆக்சிஜன் குறிப்பாக உங்களோட மூட்டுக்களுக்கு அதிக ஆற்றலை கொடுக்கும். மன அழுத்தம். நீங்கள் ஆரோக்கியமாக உணரும்போது உங்களோட தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நடைபயணத்தின் செலவழிந்த நேரம் என்பது அன்றாட வாழ்க்கையின் மன அழுத்தத்திலிருந்து குறைக்கப்பட்ட நேரம். அதோட நடைபயிற்சி உங்களை உற்சாகப்படுத்தக்கூடியது. உங்களோட மனதை முழுமையாக ஓய்வெடுக்க வைக்கும். உங்களோட மனநிலை இதனால் மாறும். அடுத்ததாக சகிப்புத்தன்மை. நடைபயிற்சி மேற்கொள்பவர்கள் சகிப்புத்தன்மை வளர்த்துக் கொள்கிறார்கள். அதிக நேரம் உடற்பயிற்சி செய்ய இது உதவுது. இது தசை வளர்ச்சியையும் ஊக்குவிக்கும். அடுத்ததாக உடல் எடை குறைகிறது. இப்போ வாரத்திற்கு நான்கு முறை ஒவ்வொரு முறையும் நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதால் ஒரு சராசரி நபர் ஒரு வருடத்திற்கு எட்டுலேருந்து பத்து கிலோ எடையை குறைக்க முடியும். நடைபயிற்சி மேற்கொள்ளும் போது கொழுப்பு குறையுது. இதனால் உடல் எடை சீக்கிரமே குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் அதிகாலை முப்பது நிமிடம் நடைபயிற்சி மேற்கொள்வதால் ஏற்படக்கூடிய எட்டு நன்மைகள் பற்றி சுருக்கமாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.